உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் நம்மை கண்ணின் மணியை போல் பாதுகாத்து இந்த அருமையான நாளும் தெய்வ சமூகத்திலே கடந்து வரும்படியாக, அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக கர்த்தர் பாராட்டின மேலான கிருபைகளுக்காய் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். பிரத்யேகமாக இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருந்ததான பொழுது தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் எவ்வாறு விசுவாசத்தினுடைய அந்த அறிக்கையை செய்தார் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையின் மூலமாக இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக இடப்பட்டார். நாட்கள் அந்த வார்த்தைகளை நாம் தியானித்து நம்முடைய வாழ்க்கையிலும் விசுவாசத்தினுடைய அந்த நம்பிக்கையை பெற்றவர்களாக தேவ சமூகத்திலே தாவீதை போல நாமும் விசுவாச அறிக்கை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாவது வசனத்திலே அவர் இவ்வாறாக அறிக்கை செய்கிறார்: என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி. சங்கீதக்காரர் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில பலவிதமான இன்னல்கள் மூலமாய் துன்பத்தின் வழியாக தன்னுடைய வாழ்க்கையில தவறு செய்து அதிலிருந்து மீண்டு வந்து கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்த கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர் தன்னுடைய வாழ்க்கையில அந்த தேவனை ருசி பார்த்தது நிமித்தமாக அவர் சொல்லுகிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி. நாட்களை தேவனுடைய பிள்ளைகள் நாமும் தாவீதை போல சொல்ல வேண்டும். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்துல வாசி, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த கர்த்தரை அவர் ருசி பார்த்தது நிமித்தமாக அவர் என்னோடு கூட இருப்பதனாலே எனக்கு எந்த குறைவும் வராது, நான் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைய மாட்டேன் என்கிற அந்த விசுவாசம் நிறைந்தவராக அவர் காணப்பட்டார். அதனால்தான் மிகவும் அழகாக சொன்னார், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில எந்த குறைவும் வராது, நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு கூட அவர் அறிக்கை செய்தார். இருபத்தி மூன்றாம் சங்கீத நாலாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கு நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை அறிந்தவராக இந்த தேவன் தன்னோடு கூட இருப்பதை நன்றாக அறிந்து விசுவாசித்தவராக அவர் மிகவும் அழகாக சொல்கிறார், நீர் என்னோடு கூட இருப்பதனாலே எனக்கு மரணம் போன்ற பள்ளத்தாக்குகள் கடந்து வந்தாலும், மரணம் பலவிதமான எதிர்ப்புகள் என்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்தாலும் அவைகளில் நின்றெல்லாம் என் தேவன் நீர் விடுவிக்கிறீர் என்பதை அவர் நன்றாக அறிந்திருந்தார். காரணம், கர்த்தர் அவரோடு கூட இருந்தபடியினால் இவைகள் எல்லாவற்றினின்றும் கர்த்தர் தன்னை விடுவிப்பார் என்பதை அறிந்தவராக அவர் விசுவாச அறிக்கை செய்கிறார். இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறார் பொழுது, கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமானவர். அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் பலனாக காணப்பட்டார். அதனால் எதிரிகள் தன்னை மேற்கொள்ள வந்த பொழுது சகல அவர்கள் கையிலிருந்தெல்லாம் கர்த்தர் விடுவித்து அவரை பாதுகாத்தார். கர்த்தர் தன்னுடைய வாழ்க்கையில பலனாய் தாவீதோடு கூட இருந்தார் என்று சொன்னால், கர்த்தர் நாட்கள் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் தாவீதை போல விசுவாச அறிக்கை செய்ய வேண்டும். மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது அவர் மிகவும் அழகாக அவர் சொல்லுகிறார், நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறேன். சங்கீதக்காரர் தாவீதை உயர்த்தின தேவன் நாட்கள் நம்மையே உயர்த்த வேண்டுமானால் அவர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்க்கையில் அந்த தேவனை விசுவாசத்தை அறிந்து விசுவாசத்தோடு கூட அவர் அறிக்கை செய்கிறார், என் தலையை உயர்த்துகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான், என்னை உயர்த்த வல்லமுள்ள தேவன் நீ ஒருவர் மாத்திரம்தான் என்பதை அறிந்தவராக விசுவாச அறிக்கை செய்கிறார். ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராவது வசனத்திலே வாசிக்கிறது பொழுது, தனக்கு சுற்றிலும் எதிரிகள் கடந்து வந்தாலும் அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார் விசுவாசத்தோடு, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எந்த மனுஷனும் தன்னை மேற்கொள்ள முடியாது என்பதை அறிந்தவராக, காரணம் கர்த்தர் தன்னோடு கூட இருப்பது நிமித்தமாக எந்த மனுஷனாலும் தன்னை மேற்கொள்ள முடியாது என்பதை அறிந்தவராக, மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அவர் அறிக்கை செய்கிறார். மாத்திரமல்ல, நூத்தி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் இரண்டாவது வசனத்தில வாசிக்கிறதான பொழுது, வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி, இந்த உலகத்திலே எந்த மனிதர்கள் நிமித்தமா ராஜாக்கள் நிமித்தமாக எனக்கு ஒத்தாசை வரவில்லை, இந்த வானத்தையும் பூமியையும் படைத்ததான அந்த தேவாதி தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்பதை அவர் அறிந்தவரா விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்கிறார். பதினாறாம் சங்கீதம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி கர்த்தர் தாவீதினுடைய வலது பாரிசத்திலிருந்து ஒவ்வொரு நாட்களும் தாங்கினார், தப்புவித்தார், வழி நடத்தினார். அதனால் நான் சொன்ன நான் அசைக்கப்படுவதில்லை என்பதை விசுவாசத்தோடு கூட அவர் அறிக்கை செய்தார். கடைசியாக அவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய விசுவாச அறிக்கையும் இதுபோல் காணப்பட வேண்டும். தாவீது மாத்திரமல்ல, இந்த நாட்களை கர்த்தரை அறிந்த தேவனுடைய பிள்ளைகளும் இப்படிப்பட்ட விசுவாசம் நிறைந்தவர்களாக கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில இருப்பதனால், அந்த தேவாதி தேவன் என்னோடு என்னோடு கூட இருப்பதனாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்கிறதான அந்த நம்பிக்கை விசுவாசம் இருந்தவர்களாக நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய நாவினால் சொல்ல வேண்டும், கர்த்தர் என்னோடு கூட இருப்பதனால் எனக்கு எந்த தீங்கும் வராது, அவர் என்னோடு கூட இருப்பதனால் யாரும் என்னை தொட முடியாது, எந்த பில்லிசூனியும் என்னை அண்டாது என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையில இருக்குமானால் நிச்சயமாக தேவன் உங்களோடு கூட வந்து வழிநடத்துவார். அவரே உங்களுக்கு பலனாக இருப்பார், அவரே உங்களுக்கு கேடகமாக இருப்பார். உங்களுடைய வலது பாரிசத்தில் கூடவே இருந்து உங்களை வழி நடத்துவார். உங்களுக்காக சகல வெற்றியும் அவர் செய்து முடிக்கிற தேவன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பு நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில உம்மை அறிந்து கொண்டு விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்து போல நாட்களை தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு கூட உம்மை அறிக்கை செய்கிறவர்கள், உம்மை கண்டு கொண்டு உம்மை உணரத்தக்கதான இப்படிப்பட்ட உணர்வுள்ள கிருபைகளை தேவன் கொடுத்து வழி நடத்துவீராக. நீரே ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு சகலமாக கூடவே இருந்து தேவன் தம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கை எல்லா விதமான காரியங்களையும் நீர் செய்வீராக. தாவீதுடைய வாழ்க்கையில நீர் சகலவற்றையும் செய்திரப்பா, தம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில செய்வீராக. நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்து நீர் வழிநடத்தும்படியா ஜெபிக்கிறேன். நீரே அப்பா தகப்பனாய் கூட இருந்து ஒவ்வொருவரையும் வழிநடத்தும். தம்முடைய பிள்ளையுடைய வலது கரத்தை பிடித்து என் தேவன் அப்பா தூக்கி எடுப்பீராக, பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தே, உம் பாதத்தில் இறக்கி வைத்தே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளே.